ஹலோ பிரண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவரான் இம்பேக்ட் செகண்ட் ஹேண்ட் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். ஹாலோ பிளாக் மிஷினு. இது வந்து ஆறு கல் மிஷினு. ஒரு பஞ்சுக்கு ஆறு கல், ஆறு இன்ச்சு கல் வரும். இதுவே நாலு இன்ச்சு கல் வந்து பார்த்திங்கன்னா பத்து கல் வரும். அதிகபட்சம் ஒரு ரெண்டாயிரம் கல், ரெண்டாயிரத்தி ஐநூறு கல் வரலையும் நல்லா வேலை செய்கிறவங்களை பொறுத்து இந்த கல் பெரிய கம்பெனி வரலையும் இது போட முடியும். இல்லை சிம்பிளாக செய்கிறவங்களுக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வைப்ரேட்ரு மிஷினு, மூணு வைப்ரேட்ரு ஆறு கல் மிஷினு, மூணு வைப்ரேட்டர் மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து வைப்ரோ மோட்ரு, சவுண்டு வந்து கம்மியாக வரும். இப்போ இந்த ஊருக்குள்ளே வேலை செய்கிறது இந்த மாதிரி இடத்துல இந்த ட இது இல்லாமல் என்னது உங்களுக்கு பின்னாடி பக்கம் பெல்ட் வராது, பெல்ட் இல்லாத மாடல் இது. வைப்ரோ மோட்ருன்னு சொல்லுவாங்க. பின்னாடி பாருங்கள், இது வந்து மூணு ஹெச்பி உங்களுக்கு வைப்ரோ மோட்ரு வரும் பேக் சைடில். அப்புறம் சென்டரில் ரெண்டு ஹெச்பி, ஒரு ஹெச்பி இருக்கும். அது ரெண்டு ஹெச்பி இல்லை, ஒரு ஹெச்பி இருக்கலாம். சில கம்பெனியெல்லாம் ரெண்டு ஹெச்பி கூட போடுறாங்க. இது வந்து அந்த கல்லோட டாப்பில் வரும் உங்களுக்கு. இது வந்து அடிக்க தேவையில்ல, சிங்கிள் பஞ்ச் மிஷினு. இது வந்து சிங்கிள் பஞ்ச் பஞ்ச் மிஷினுன்னு சொல்லுவாங்க. மிஷினு பெயிண்ட் கீண்ட் எல்லாமே நல்லாவே இருக்குது. அதிகம் வேலை செய்யலை இவங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வேலை செஞ்சுருப்பாங்க, செஞ்சுருக்காங்களாம். கண்டினியூலாக வேலை செய்யலை அப்படின்னு சொன்னாங்க. மிஷினை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா புது கண்டிஷனில் தான் இருக்குது. ஆனால் மிஷினு வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகும். இவங்க கம்பெனி போட்டதே எனக்கு தெரியும், நம்மக்கிட்ட கேட்டு தான் போட்டாங்க. என்ன ஒன்று ரொம்ப உள்ளே போட்டுட்டாங்க. இந்த கை பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே புது கை அப்படியே இருக்கு பாருங்கள். இது மிஷினு முக்கியமாக எந்த அளவுக்கு தேஞ்சிருக்குன்னு சொல்கிறது உள்ளே அந்த காங்கிரீட் கலக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த பல்லு இந்த சுற்றுது பார்த்தீங்களா, அந்த பல்லுலாம் வச்சு பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ஓட்டம் ரொம்ப கம்மி. இது கண்டினியூவாக நல்லா வேலை செஞ்சவங்களாக இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் கண்டினியூவாக வேலை செஞ்ச மிஷின் அளவுக்கு தான் மிஷினு தேஞ்சிருக்கு. ஆனால் மிஷின் வாங்கி ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுது, அதிகமாக வேலை செய்யலை. மிஷின் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் மிஷினு உங்களுக்கு புது மிஷின் வாங்குறதுக்கும் இதுக்கும் எந்த டிஃப்ரெண்ட்டும் சொல்ல முடியாது. நான் மாம்பழம் சொல்கிற மாதிரி தான். மிஷினில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலே நான் பொறுப்பு. இதுக்கு உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியே கொடுக்கலாம், தப்பே இல்லை. அதுக்கப்புறம் முக்கியமாக நான் இந்த நேம் போர்டை எதுக்காக நான் எடுக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மிஷினு ஒரு இந்த கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி, இப்படியே இந்த எவரான் இம்பெக்ஸ் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி இது மிஷினு என்ன ரேட்டு அப்படின்னு கேளுங்க. என்னென்ன அப்படின்னு கேட்கணுன்னா வெறும் மிஷினு மட்டும்னா மிஷினை மட்டும்தான் சொல்லுவாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா ஆறு கல் சிங்கிள் பஞ்ச் மிஷினு ஒன்று, ஒரு மூட்டை கலவு மிஷினு ஒன்று, அதுக்கப்புறம் டை வந்து பார்த்திங்கன்னா இது கூட மூணு டை இருக்குது. ஆறு இன்ச்சு டை, ஆறு இன்ச்சு டையிலேயே ஒரு அடி டை, ஒன்றே கலர் டை, ரெண்டு டை ஆறு இன்ச்சில், அப்புறம் நாலு இன்ச்சில் வந்து ஒரு டை.
இது டோட்டல் செட்டு என்ன ரேட் வருது அப்படின்னு கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு புதுசாக செகண்ட் ஹேண்டு என்ன ரேட்டுன்றதை எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏன்னா ஒரு அதோட மதிப்பு என்னன்னு தெரியாமலே எனக்கு ஃபோன் பண்ணி நீ இவ்வளோ ரேட்டா அவ்வளோ ரேட்டான்னு கேட்பாங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு அடி கல் தான் அதிகமாக அடிச்சது, சும்மா பூஜை போட்ட அன்றைக்கி அடிச்சதோட சரியா. இந்த ஆறு இன்ச்சு கல், ஒன்றேகால் அடி கல், இது வந்து நாலு இன்ச்சு கல். உள்ளே பெயிண்ட் போயிருக்கு. ஏன்னா உள்ளே பெயிண்ட் போயிடும், அடித்த உடனே உள்ளே இருக்கிற பெயிண்ட்லாம் போயிடும், அந்த கலர் ஆகிருக்கு, அவ்வளோதான். இது வந்து ரெண்டு டூ வீலர் ட்ராலி ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் ஆறு இன்ச்சு நீட்டி இருக்காங்க. மா மாம்பழம் வண்டி வந்து கொஞ்சம் சின்னதாக வரும். இது நம்ம அது சில ஊருக்காரு உயரமாக பிடிக்க மாட்டாமல் கொஞ்சம் பெருசு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆறு இன்ச்சு வண்டியவே நீட்டி இருக்காங்க. ரெண்டு தள்ளு வண்டி இருக்குது. எல்லாமே உங்களுக்கு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் டயர்லாம் சுத்தமாக தேவையே கிடையாது. ஆனால் அதிகம் வேலையே செய்யலை, சும்மா நிற்க போட்டாங்க.
வீடியோவை முழுசாக பார்த்துட்டு மிஷினு வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள். மிஷினு எல்லாமே நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் மிஷின் நல்லாவே இருக்குது. நல்ல கம்பெனி வச்சு நல்ல மாதிரி ரெடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூப்பிடுங்க. முக்கியமாக ரோட்டு மேலே வீ ரோடு வந்து நம்ம சைட் வந்து ரோட்டு மேலே இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு, அதை பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் சொந்த இடமா இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்க போடணுன்னு நினைங்க. ஏன்னா இவங்க வந்து இது போட்டது ரொம்ப உள்ளே போட்டதுனால தான் இந்த இவங்க விற்றதுக்கு காரணமே. இவங்க உள்ளே ரொம்ப க சைட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்ரு ரொம்ப உள்ளே இருக்குது.